நம்முடைய வேண்டுதல் என்ன? நம்முடைய வேண்டுதலை தொடர்ந்து நாம செய்யும் போது நமக்கு அந்த வேண்டுதலின்படி கர்த்தர் அற்புதம் செய்கிறார், நமக்கு அதிசயம் நடக்கிறது. நாம் ஜெபிக்கிற போது, நாம் மன்றாடுகிற போது கர்த்தர் நம்முடைய வேண்டுதலை கேட்டு அதற்கான பதிலை நமக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் நமக்கு ஏதாகிலும் கொடுக்க வேண்டும் என்று நாம் விரும்பினால், ஆண்டவர் எனக்கு ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டால், கட்டாயம் நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க வேண்டும், கேட்க வேண்டும். நாம் கேட்கும் பொழுது அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். உங்களுடைய மன்றாட்டை கர்த்தர் கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார். நாம் தேவனுடைய சமூகத்தில் கேட்கிறோமா? ஆண்டவர் நோக்கி மன்றாடுகிறோமா? இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, உன் வேண்டுதல் என்ன? உன்னுடைய மன்றாட்டு என்ன? அதை ஆண்டவர் உனக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இந்த நாளிலே இந்த வசனங்களை கேட்கின்ற ஒவ்வொருடைய வாழ்விலும் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறது என்பதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.